Expand design, a roomy cabin, dual-tone interiors, 15 smart utility spaces, and a large boot space, all there to expand your life. Welcome to Easy Space.
Newsfirst Weekend பிரதான செய்திகள் தொடர்கின்றன. பயிர்ச்செய்கைக்கு உரிய காலத்தில் போதிய அளவு நீர் கிடைக்காதமையினால் அம்பாறை மாவட்ட விவசாயிகள் பெரும் அசௌகரியங்களை எதிர்நோக்குகின்றார்கள். உரிய காலத்தில் இவ்வாறு போதிய நீர் கிடைக்காதமையினால் சிறுபோக நெற்பயிர்களில் பெரும்பாலானவை வெண்கதிர் நோய் தாக்கத்துக்கு உள்ளாவதாக விவசாயிகள் கவலை வெளியிடுகின்றார்கள்.
உரிய காலத்தில் நெற்பயிர் செய்கைக்கு தேவையான நீரினை நீர்ப்பாசன திணைக்களம் வழங்காமையினால் காலம் தாழ்த்தி பயிர்ச்செய்கையை மேற்கொள்ள வேண்டி ஏற்பட்டமையினாலேயே பெரும்பாலான நெற்பயிர்களை வெண்கதிர் நோய் தாக்கியுள்ளது. இந்நிலையில் நீர் பற்றாக்குறை காரணமாக அம்பாறை மாவட்டத்தின் பல பகுதிகளில் சிறுபோக நெற்செய்கையை மேற்கொள்ள முடியாது போயுள்ளதாக விவசாயிகள் குறிப்பிடுகின்றனர். இந்த பகுதி வயல் நிலங்களுக்கு சேனநாயக்க சமுத்திரத்திலிருந்து நீர் விநியோகம் இடம்பெறுகின்ற போதிலும் சமுத்திரத்தின் நீர்மட்டம் தற்போது வெகுவாக குறைவடைந்து சிறுபோக பயிர்ச்செய்கை தடைப்பட்டுள்ளது. காலம் தாழ்த்திய பயிர்ச்செய்கையினால் ஏற்படும் வெண்கதிர் தாக்கம் குறித்து 3 மாதங்களுக்கு முன்னர் அம்பாறை மாவட்ட கரையோர பிரதேசத்துக்கான நெல் பாடவிதான உத்தியோகத்தர் AL Mubarak சுட்டிக்காட்டியிருந்தார்.
10 விதமான நீர் கூட இன்னும் எங்களுக்கு வழங்கப்படவில்லை. கதிர் என்ற நோய் வரக்கூடிய வாய்ப்பு காணப்படுகிறது. அதாவது பிந்தி விவசாயம் செய்யும் போது. எனவே விவசாயிகளுக்கு நேர காலத்தோடு நீர் வழங்க வேண்டும். உரிய காலத்துக்கு பயிர் செய்தால் மாத்திரம்தான் சிறந்த விளைவை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
தற்போது ஏற்பட்டுள்ள நிலைமையானது விளைச்சலில் பாரிய வீழ்ச்சியை ஏற்படுத்திவிடும் என அம்பாறை மாவட்ட விவசாயிகள் கவலையடைகின்றனர்.
முன்னுக்குள்ளாக்கள் தண்ணி பாய்ச்சி பின்னுக்கு வர டைமில் எங்களுக்கு 10 நாள் பிந்தி போயிட்டு, அந்த 10 நாளும் பிந்தி விதைச்சதால தான் இந்த வெள்ளக்கதிர் எங்களுக்கு கிடைச்சிருக்கு.
அம்பாறை மாவட்டத்தில் எப்போதும் அந்த 4ஆம் மாதம் 15ஆம் தேதிக்கு உட்பட விதைக்க விதைப்பெல்லாம் நல்ல கயிறு அடைஞ்சிருக்கு. 4ஆம் மாதம் 15ஆம் தேதிக்கு புறவு விதைக்கு 25ஆம் தேதி மட்டுக்கு விதைக்க விதைப்பெல்லாம் இதே மாதிரி வெள்ளக்கயிறு படைஞ்சிருக்கு. அது காரணம் என்னன்னு சொன்னா அந்த தண்ணி உரிய டைமுக்கு வழங்கப்படாத காரணத்தினால் இந்த வெள்ளக்கயிறு பத்திரிக்கை.
பாரிய நஷ்டம். எங்களோட முதலையும் கூட போட்ட முதல்ல கூட காப்பாற்ற முடியாமல் போகும். அரைக்கரைவாசி எடுக்கிறதும் கஷ்டம்.
உரிய காலத்தில் நீரின்றி பயிர்ச்செய்கையை மேற்கொள்ள முடியாது அல்லலுறும் இந்த விவசாயிகளின் பிரச்சினைகளுக்கு துரித தீர்வினை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகளின் கவனத்துக்கு மீண்டும் ஒருமுறை கொண்டு வருகின்றோம்.